சொல்லு சொல்லு. Hello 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 friends, இன்னைக்கு
Hello hello
ஆ
வந்து நம்ம எங்கள் தாத்தாவோட பையன் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து எங்கள் தாத்தா வீடு. வீடை காமி, வீடை காமி. தெரியுதா? தெரியுதுல்ல?
ஆ
இப்போ வந்து நம்ம சும்மா இப்படி இருக்கு. எங்கோடி சர்ச்சு அங்கோடி இருக்கு. அங்கோடி அப்படியே அங்கோடி சுற்றிட்டு திருப்பி இங்கோடி வர போகிறோம். அதான் இன்னைக்கோட வீடியோ. நடப்போமா?
நடங்க போங்க.
வாங்க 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 நடங்க. டப்பிங் பண்ணிக்கலாம். இல்லை அது இல்லை, இப்போ சும்மா லைட்டாக பேசினா கேட்குமா?
ஆ அது கேட்கும். வேணா இப்படி பண்ணல, உன் ஃபோனில் ஆடியோ ரெக்கார்டர் போட்டு வச்சுக்கல.
அப்படியா?
ஏன்னா அது பக்கத்தில் இருக்கிறதுனால ஆடியோ அதில் ரெக்கார்ட் ஆகும். இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனதெல்லாம் வேஸ்ட்டு தெரியுமா?
நீ
போ போ போ, நீ அங்கிட்டு போங்க.
இதுதான் நம்ம கோயில்.
கோயில வாங்க, அப்படியே வாங்க, மூணு வாரம் வாங்க.
ஏ கீழே நாய் கிடக்கு பார்த்துக்கோ.
அது என்ன நினைச்சு வா நினைச்சு அங்கே இங்கே இங்கே
கோயில் இங்கே தான் இருக்கு.
கேக்குதா?
ஆ அதுதான் கேட்கணும்.
அதான் கேட்க முடியும். இதான் நம்மளுக்கு மைக்கு. எப்படி எந்த சைடில் வைக்கணும்? இதானே இதான் தலையில தானே வைக்கணும்.
ஆ ஆமாம்
இதான் நம்ம வேதனர் ஊரோட கோயில், பார்த்துக்கோங்க.
கோயில் ஒண்ணு கட்டிக்கிறான் பாரு. நான் வேலை பாடு தெரியுமாப்பா, அருமையா கட்டிக்கிறான்பா. கும்பிட்டுக்கடா கைத.
வீடியோ நடக்குது.
சரி யார்? சரி, இவன் வந்து நம்ம அங்கேருந்து வந்துட்டோம். திருப்ப அங்கோடி காமி. தெரியுதா?
சரி சரி.
இப்போ நம்ம நடப்போமா அடுத்து?
ஆ
அடுத்தது நம்ம அங்கே இருக்கு போவோம் வாங்க.
அடுத்து போய்
வீடத்தெல்லாம் வச்சிருக்கீங்க.
சரி சரி, இதையும் கொஞ்சம் காமி. அப்படி
நீ அங்கே நில்லு, உனக்கு தம்ப்நெயில் ஷூட் பண்ணணும். போங்கங்க.
ரொம்ப முக்கியம். வாங்க, மூணாயிரம் வாங்க.
கை கொடுங்கண்ணே.
ஏற முடியாதோ? வா வா. தெரியுதா? இனியே வா.
நான் அப்புறம் யாரில் ஃபோட்டோ எடுக்குது? அது
செல்ஃபி ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். அது சைடில் போட்டு உங்களுக்கு தெரியாது.
செல்ஃபிலாம் வேண்டாம்.
தம்பி உள்ள போய் வந்துட்டேன்.
ஆ அவன் அங்கே இருக்கட்டு. நீ ஒருத்தர் இன்னொருத்தர் உள்ளே உட்காருங்க, இன்னொருத்தர் இங்கே நில்லுங்க.
அப்படி அப்படி வாங்க. சரிதானா?
ஆ சரிதான்.
ஓகே, போட்டோம். அப்படி எடு.
கொடி மரம் இருக்கு.
ஒரு நேரம் இருக்கு. அது
Hola gente, mueve tu cuerpo. Es eso Dorado. Será un tres, rompe la pio. Tostada en Bargaloledo.
Meanwhile.
அது
கான்வென்ட் இங்க இருக்கு பாருங்க பாருங்க.
ஃபேஸை காட்டணும் தெரியுமா? ஆ அப்படிதான்.
கான்வென்ட் இருக்கு. பக்கத்துல எல்லாம் நிறைய இது கவர்மெண்ட் இது இந்தியா சிஎன்ஜிலாம் இருக்கு.
ஸ்கூலா?
அதுக்கப்புறமா பார்க்கு அப்படி இப்படின்னு வச்சிருக்கீங்க. ஸ்கூல்ல நினைக்கிறேன் அது. ஸ்கூலு பேரு புனித மிக்கேல் தொடக்கப்பள்ளி.
மிக்கேல் தொடக்கப்பள்ளி.
அப்படியே நம்ம நேரா போவோம், என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். அடுத்து என்னது?
இது உயர்நிலை பள்ளி வருதுனே.
ஆமா
போர்டெல்லாம் போட்டு பூலெல்லாம் வச்சிருக்காங்க.
அடுத்து வந்து இது இது என்ன, இந்த புகை
ஏதா
சீனியர்
பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு போட்டுக்கலாம். அதை கொஞ்சம் இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க யாராவது. ஜாயின் பண்ணுவோம், ஜாயின் பண்ணுவோம். போனதா போன
ஜோயல் இல்ல, ஜோயல் ஏன் பண்ணிட்டு
நீ பண்ணுவா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீ இங்கிட்ட நில்லு, நீ இங்கிட்ட நில்லு ஜோயல், நீ கிட்ட நில்லு, கிட்ட நில்லு.
இது வந்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு
ஆ
இந்த இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க. அவர் சொன்னாங்க
ஏ இரு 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 இரு, வண்டி போட்டு. ஆ
இதுல வந்து புகைப்பிடிக்க தடை செய்யப்பட்ட பகுதின்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி உள்ள விளம்பரத்தை நினைச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது நல்லதுதான். ஆனா என்ன ஸ்கூல் இல்ல, அதனால புகை பிடிக்கிற தடை தான். ஏன்னா அங்க இருந்து இங்க வர சர்ச்சுக்கு வர இதை பிடிக்க கூடாது. அதுக்கப்புறம் தாண்டி பின்ன பிடிக்கலாம்.
அதையும் பிடிக்கும். ஆனா வந்து
அப்புறமா ஸ்கூல் பசங்க வந்து இதே பழக்கம் பிடிக்கிறவங்க.
ஆமா பழக்கம்
புகைப்பிடித்தல் தவறுன்னு எவனாவது சொன்னீங்களா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
அதான் யோசிக்கணும்.
இவன் பிடிச்சிக்கலாம்
அதாவது இப்படி போட்டிருக்காங்க.
வீடியோ பார்த்துட்டு.
அதாவது உண்மையை சொன்னோம்னா இந்த மாதிரி புகை யாரும் பிடிக்காதீங்க, அது வந்து உடல் நலத்துக்கு கேடு. அதனால டிஸ்க்ளைமர் சைடில் போட்டுருக்கு.
ஆ போட்டு விட்டுடலாம்.
சரி, இப்போ அடுத்து நடப்போமா?
ஆ நடங்க நடங்க.
அடுத்து வந்து ஜோயல் தான் என்ன சொல்ல பேச போறோம். இப்போ நீ அங்க இருந்து நீ பேசினா இவனை வந்து பேசணும் என்ன பாட்டு படிச்சுட்டு இருக்க,
Mama, mama, Maria. Tight nighty போட்டு வரியா. Wa mama, mama, Maria. Cheers பண்ண கிளாஸ் தரியா.
எடுப்போமா?
பேசு, என்னமோ பேசு.
இதை பத்தி என்ன பேச?
இது என்ன மார்க்கு?
460ன்னு போட்டிருக்கான். ஃபர்ஸ்ட் மார்க்கு
400 460ஆ?
460.
சூப்பர்.
எல்லாம் கம்மியா தான் இருக்குல்ல.
100 தானே?
சொல்லுங்க guys.
பரவாயில்ல, பாய்ஸுக்கு இது இல்லை, கை தட்டிக்கலாம்.
ஆமா,
கை தட்டுமா, கை தட்டுமா, கை தட்டுமா. ரைட்.
ஆ,
இது வந்து நம்ம முடியுது.
இது வந்து வேதனாங்க தங்களை
முடியுது.
வருகைக்கு நன்றி.
ஓ, அப்போ முடியுது. அடுத்தானே இதோட முடியுது.
ஆ
அப்போ நம்ம வந்து ஊர் எல்லைக்கு வந்துட்டோம். வாங்க எல்லையில போய் அடுத்து
ஆ.
நம்ம இப்ப நடந்து இந்த ஆறுக்கு நேரம் போறோம். வாங்க.
ஆமா, அதாவது மேட்ரு என்னன்னா அங்கோட்டு நடந்து போனால் வழி மாதிரி போயிடக்கூடாது. அதனால நம்ம நேராகவே போயிட்டு இருக்கோம். நம்ம வந்த வழி அங்கோடி காமி. இது வந்து நம்ம வந்த வழி. இப்போ வந்து நம்ம நேராக போகிறோம். ஆப்பா
ஆனா எப்படி இந்த சைடு வாங்க.
கண்ணாடி போட்டேன்னு சரியா
A few minutes later.
பார்த்தீங்கன்னா வெதர் ரொம்ப மோசமாக இருக்குது. வெயில வெயில ரொம்ப மோசமாக இருக்கனால வெயில் அடிக்குது. அதனால எங்களுக்கு வேக்குது. வெயில் அடிச்சு எல்லாருக்கும் வேக்க தான் தெரியும். அதனால வாங்க நடந்தோம்.
Mean.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.